Hi, praise the Lord. இன்றைக்கான வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள். இன்னும் எத்தனை அற்புதத்தை காட்டுனா நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்புவீங்கன்னு எனக்கு தெரியலை. ஸோ இதுவும் ஒரு பெண்ணுக்கு அவங்க வாழ்க்கையில் நடந்த இயேசு கிறிஸ்து செய்த ஒரு அற்புதம். பார்த்துக்கோங்க. சீக்கிரமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே.
எனக்கு வந்து இவ்வளோ தூரம் முடி இருந்துச்சு. நான் மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து எனக்கு ஓகே நம்மளுக்கு கேன்சர் தான் வந்திருக்கு, இனிமே இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு எனக்கு ஹிட் ஆனதே. கீமோதெரப்பி அப்போ இந்த ஸ்கார் எனக்கு இது அதனால தான் நடந்துச்சு. வெயின்ல போற மெடிசன் வந்து லீக் ஆயிடுச்சு என்னோட வெயின்ல இருந்து. ஸோ என்னோட கை வந்து பேர்ன் ஆயிடுச்சு, எரிஞ்சிருச்சு. சில டாக்டர் என்னன்னா சிக்ஸ் மந்த்ஸ் தான் என்ன உயிரோடவே இருப்பா, இன்னொரு டாக்டர் என்னன்னா ரெண்டு வருஷம் தான் உயிரோட இருப்பா அப்படிலாம் சொன்னாங்க. என்ன பண்றதுனே தெரியாம நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருந்தோம். எனக்கு இருந்த ஆன்சைட்டி எல்லாம் சரியாயிடணும்னு சொல்லிட்டு பெத்தஸ்டாக்கு வந்து இதே அந்த விஷன் சென்டர்ல நான் அழுது ப்ரேயர் பண்ணேன். எனக்கு சரியான உடனே நான் இங்க வந்து சாட்சி சொல்லுவேன்னு சொல்லிட்டு எந்த டாக்டர் வந்து நான் ரெண்டு வருஷம் தான் உயிரோட இருப்பேன்னு சொன்னாரோ இப்போ உனக்கு வந்து கேன்சரே இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.